திருமகள் தேடி வந்தாள் விறுவிறுப்பான குடும்பத்தொடர் பகுதி பதினாறு. மாணிக்கம் இனிப்பு கடை வியாபாரம் பரபரப்பாக போய்கொண்டிருக்கிறது. கேஷியர் தினேஷ் பார்ப்பதற்காக நர்ஸ் புவனேஸ்வரி வந்திருக்கிறாள். புவனேஸ்வரி வாடிக்கையாளர்கள் அமரும் ஒரு பகுதியில் உட்கார வைத்துவிட்டு அவளுக்கு லெமன் ஜூஸ் ஒன்றை ஆர்டர் செய்தான். கேஷியர் தினேஷ் நான்கு ஆண்டுகளாக பொறுப்புடன் தனது வேலையை செய்து கொண்டு வருபவன். கேஷ் டீலிங் செய்வதற்கு எப்போதுமே நம்பிக்கையுள்ள ஆளாகவும் பொறுப்பான ஆளாகவும் இருக்க வேண்டும் என்பதால் பார்த்து பார்த்து பெரிய மனிதர்களிடம் விசாரித்து குடும்பத்தின் பின்னணி விஷயத்தையும் கேட்ட பிறகு கேஷியர் பொறுப்பிற்கு உட்கார வைப்பது வழக்கம். அது மட்டுமன்றி கணக்கு வழக்கை மிக துல்லியமாகவும் வருடா வருடத்திற்கான வருமான வரிக்காகவும் அவ்வப்போது ஆடிட்டரை வைத்து அவைகளை சரிபார்ப்பதும் பெரிய கடைகளுக்கு வழக்கம். கேஷியர் தினேஷை பொறுத்தவரை அவனுக்கு ஓரளவுக்கு ஆடிட்டிங் தெரியும். அதனால் அவனை நம்பி ஒப்படைக்கும் கணக்கு வழக்குகளுக்கு பெரும்பாலும் முதலாளிக்கு சிக்கல் வராமல் பார்த்து கொள்வான். இனிப்பு கடைகளுக்கு அதிகமாக ஆர்டர் கொடுக்கும் மிக முக்கியமான புள்ளிகளில் ஒருவர் ராசமாணிக்கம். மங்களம்பேட்டையில் இருக்கிறார். அவர் கல்யாண கச்சேரிகளில் முன் நின்று சமையல் வேலைகளை மொத்த குத்தகைக்கு எடுத்து செய்து தரக்கூடிய கேட்டரிங் வைத்து நடத்தி வருகிறார். அவரது சிபாரிசிலேயே தான் கேஷியர் தினேஷ் இங்கே வேலைக்கு சேர்ந்தான். மாணிக்கம் பெருமாள் இனிப்பு கடையில் ஆரம்ப காலத்தில் சிறுவயதாக இருக்கும் பொழுதே சிவக்குமார் தந்தை சிவலிங்கம் கண்ணும் கருத்துமாக கடையை நடத்தி வந்த அதே காலகட்டத்தில் சிவலிங்கத்திற்கு உதவிகரமாக வெளியிலிருந்து அவ்வப்போது ஆர்டர்களை எடுப்பதும் கொடுப்பதும் நல்ல பெயரோடு தனது தொழிலை நடத்தி வருபவர்தான் இந்த ராசமாணிக்கம் அவர்கள். சிவக்குமாரின் தந்தை சிவலிங்கத்திற்கு மிகவும் பிடித்தமான ஒரு நண்பர் ராசமாணிக்கம். சிவக்குமார் இறந்த காலகட்டத்தில் இருந்து இதுவரை உளுந்தூர்பேட்டையை அடுத்து சென்னை சாலையில் பயணிக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் விழுப்புரம் வேலையாக வரும் பொழுதெல்லாம் தவறாமல் மாணிக்கம் இனிப்பு கடைக்கும் வந்து சிவக்குமாரை நலம் விசாரித்துவிட்டு அவனது தந்தையுடன் தனக்கிருந்த பழக்கத்தையும் நட்பையும் பகிர்ந்து கொண்டு செல்வது ராசமாணிக்கத்தின் வழக்கமாக இருந்தது. அப்போதுதான் சிவக்குமார் அனைத்து வேலைகளிலும் தானே ஓடி ஓடி வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ராசமாணிக்கம் நம்பிக்கையான ஒருவரை கேஷியராக வைத்து கொள்ளப்பா என்று ஆலோசனை கூறினார். அந்த நம்பிக்கையான ஒருவரை நீங்களே கொடுத்து விடுங்கள் என்று சிவக்குமார் தான் ராசமாணிக்கத்திடம் கேட்டிருந்தான். அப்போது ஆனந்தி, பரிமளம் அனைவரும் பரபரப்பாக இனிப்பு கடையில் வேலை செய்து கொண்டிருந்த ஒரு சூழல். அங்கே சொக்கலிங்கம் மேனேஜராகவும் இருந்து கொண்டு இருந்த காலகட்டத்தில் சொக்கலிங்கத்தை வேலையை விட்டு நிறுத்தி விடலாம் என்ற நிலையில் பரிமளம் இருந்தாள். அப்போது தினேஷ் வேலைக்காக வந்திருந்தான். வந்திருந்த பொழுது அவனை முழுமையாக விசாரித்து வேலையில் சேர்த்து வைத்தது ஆனந்தியை தவிர வேறில்லை.
ஆனந்தி தான் கேஷியர் தினேஷை இன்டர்வியூ செய்து சிவகுமாருக்கு அவனது தகுதி சான்றை அளித்தாள். அதனால் தான் ஆனந்தியிடம் அவன் அளவுக்கு அதிகமான மரியாதையும் அன்பும் கொண்டிருக்கிறான். இப்போது கேஷியர் தினேஷ் பார்க்க வந்திருக்கும் புவனேஸ்வரி வேறு யாரும் அல்ல, ராசமாணிக்கத்தின் உடன் பிறந்த தங்கை மகள்தான். அதை தெரிந்து கொண்ட கேஷியர் தினேஷ் மெல்ல புவனேஸ்வரியிடம் பேச்சு கொடுத்ததால் தான் புவனேஸ்வரி ஹாஸ்பிட்டலில் இருந்தபடியே நீலவேணியின் ஒட்டுமொத்த தகவல்களையும் அவ்வப்போது கேஷியர் தினேஷுக்கு கொடுத்து கொண்டே இருந்தாள். அவனும் ஒவ்வொரு தகவலையும் உடனுக்குடன் ஆனந்திக்கு தொடர் செய்திகளாக கொடுத்தபடியே இருந்தான். அதிலிருந்து புவனேஸ்வரிக்கு கேஷியர் தினேஷ் மீது ஒரு அன்பு ஏற்பட்டது. அவளும் விழுப்புரம் வரும்பொழுதெல்லாம் மாணிக்கம் இனிப்பு கடைக்கு வந்து கேஷியர் தினேஷை பார்த்துவிட்டு செல்வாள். அப்படித்தான் இப்போது வந்திருக்கிறாள். பரபரப்பான சூழ்நிலை அடங்கிய பிறகு கேஷியர் தினேஷ் மெல்ல புவனேஸ்வரியுடன் வந்து அருகில் உள்ள சேரில் அமர்ந்தாள். எப்படி இருக்கீங்க புவனேஸ்வரி? ஆ, நல்லா இருக்கேன். உங்கள் முதலாளி அம்மா எப்படி இருக்காங்க? முதலாளி அம்மா இப்போ தான் ரெண்டு நாளாக சந்தோஷமாக இருக்காங்க. என்ன முதலாளி ரெண்டு நாளாக கடைக்கு வரல, வேறு எங்கேயும் போகலை, வீட்டிலே இருக்கார். கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு வீட்டில் ஒரு பொண்டாட்டி எவ்வளோ கவனமாக இருக்கணும்னு உங்கள் முதலாளி அம்மாவை பார்த்து தான் நான் தெரிஞ்சிக்கணும் போல இருக்குது. உண்மைதான் புவனா. பார்த்து பார்த்து கவனமாக அவங்க ஒவ்வொரு பிரச்சனையும் ஹேண்டில் பண்ணுவாங்க. அவங்களுக்கு யாரையும் குறை சொல்கிறது பிடிக்காது. நம்மளை திருத்திக்கணும்னு தான் அடிக்கடி சொல்லுவாங்க. அது முழுக்க முழுக்க அவங்க அத்தை, அதாவது நம்ம சிவகுமார் ஐயாவுடைய அம்மா பரிமளம் தான் காரணம். அவங்க அத்தை மாதிரி தான் அவங்களும். ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட சாயலில் கூட ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. உண்மைதான். நான் கூட கடையில் நிறைய தடவை பார்த்துருக்கேன். எனக்கு கூட ரெண்டு பேரையும் பார்த்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடும். என்ன பரிமளா அம்மாவுடைய கூட பிறந்த அண்ணன் மகள் தானே ஆனந்தி அம்மா, அதான் அவங்களுடைய எப்போவுமே அத்தையுடைய சாயல் தானே மருமகளுக்கு இருக்கும் சொல்லுவாங்க இல்லையா? அப்படித்தான் இவங்களுக்கும் கிட்டத்தட்ட உருவ ஒற்றுமை ஒரே மாதிரி இருக்கு போல இருக்கு என்று இருவரும் மாறி மாறி பரிமளத்தையும் ஆனந்தியையும் பேசிக்கொண்டிருப்பதில் நேரம் போவதே தெரியாமல் பேசிக்கொண்டிருந்தார்கள். உங்கள் வேலை பிஸியில் உங்கள் நேரத்தை நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன் என்றாள் புவனேஸ்வரி. இல்லை, வேலை பிஸியான நேரத்தில் தானே உங்களை உட்கார வச்சுட்டு நான் வேலை தானே பார்த்துட்டு இருந்தேன். இப்போ மத்தியான நேரத்தில் கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும். அதான் இதன் பிறகு ஈவினிங்கில் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா என்னால் பேசக்கூட முடியாது, அவ்வளோ பரபரப்பாயிடும். அப்புறம் எங்கே இந்த பக்கம் வந்தீங்க? உங்களை பார்த்துட்டு போகலான் தான். ரொம்ப சந்தோஷம். என்னை பார்க்குறதுக்கு கூட தேடி வர்றதுக்கு ஒரு ஆள் இருக்குது. அப்போது கடை சப்ளை ஆள் ஒருவன் வந்து, என்னண்ணே சொந்தக்கார பொண்ணா என்று கேட்டுவிட்டு பெண்ணை பார்த்துவிட்டு, அட நம்ம கற்பகம் ஆஸ்பத்திரியில் உள்ள நர்சம்மா என்று சொல்லிவிட்டு போனான். அதை கேட்ட தினேஷ், பார்த்தீங்களா நீங்கள் எவ்வளோ ஃபேமஸாக இருக்கீங்கன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, என்னைக்காவது அக்கா தங்கச்சி சொந்தக்கார பொண்ணுன்னு நம்ம ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு வந்திருப்பான், அப்போ பார்த்துருப்பான். அப்புறம் புவனா, அப்பா என்ன பண்ணுறாங்க? உங்கள் மாமா தான் நம்ம முதலாளிக்கு நல்ல பழக்கம், அடிக்கடி கடைக்கெலாம் வருவார், நான் பார்த்துருக்கேன். அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க? கூட பிறந்தவங்க? அம்மா வீட்டில் தான் இருக்காங்க, அப்பா வயலுக்கு போயிட்டு வருவார். எப்போதாவது அறுவடை சீசனில் தான், பயிர் சீசனில் ஆளுங்களை கூட்டிகிட்டு அம்மாவும் காட்டுக்கு போயிட்டு வருவாங்க. மற்றபடி தினம் வயக்காட்டுக்கு போகிறதுன்றது அந்த வேலை இல்லை. ஒரு தடவை பயிர் நட்டுட்டா அடுத்ததாக களை பறிக்கிற ரெண்டு தடவை, அப்புறம் அறுவடை சமயத்தில் தான் காட்டுக்கெலாம் போவாங்க. அது வரைக்கும் அப்பா தான் தினமும் வயக்காட்டுக்கு போய் பார்த்துட்டு வருவார். வேலை இருக்கோ இல்லையோ அவருக்கு தினமும் வயக்காட்டுக்கு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்தால் தான் நிம்மதியாக இருப்பார். அப்புறம் கூட பிறந்தவங்க ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க விருத்தாசலம் பக்கத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. அவளுக்கு ஒரு பெண் குழந்தை, தம்பி இருக்கான், எட்டாவது படிச்சிட்ருக்கான். நாங்கள் வீட்டில் மூணு பேர் என்று அவன் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலை புவனா சொல்லி கொண்டே இருந்தாள். அது சரி, என்னை என்ன இவ்வளவு கேள்வி கேட்குறீங்க? கட்டிக்க போகிற பொண்ணை பற்றி விசாரிக்கிற மாதிரி இவ்வளவு கேள்வி கேட்குறீங்களே, உங்களை பற்றி எதுவுமே சொல்லலையே. மெதுவாக சிரித்தபடியே புவனா அவனிடம் மெதுவாக கேட்டாள். அப்படி தான் வச்சுக்கோங்களேன். புரியலையே, தெளிவாக சொல்லுங்கள். புவனா சற்று யோசித்தபடியே கேட்டாள். உண்மையிலேயே என்னை கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவில் இருக்கீங்களா என்று புவனேஸ்வரியை தினேஷ் கேட்க, அதற்குள் ஓரிரு ஆட்கள் கடைக்கு வர அங்கே அண்ணே என்ற ஒரு குரல். அப்போது கேஷ் டிபார்ட்மெண்ட்டில் ஆள் இல்லாததால் தினேஷ் ஒரு நிமிஷம் இருங்க வரேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினான். வருபவர்கள் இனிப்பு காரம் என்று வாங்கி கொண்டு பில் போட்டுவிட்டு பணத்தை வாங்கி கல்லாவில் போட்டுவிட்டு மறுபடியும் புவனேஸ்வரி அருகில் வந்து அமர்ந்தான். அங்கே ஸ்வீட் ஸ்டாலில் பணிபுரிந்து கொண்டிருந்த ஓரிரு ஆண்களும் பெண்களும் புவனேஸ்வரியையும் தினேஷையும் அங்கிருந்து சற்று நோட்டமிட்டபடியே வேலை பார்த்து கொண்டிருந்தனர். திடீரென அவன் அப்படி கேட்பான் என்று அவளும் எதிர்பார்க்கவில்லை. ஆனாலும் கூட அவனை பிடித்துதான் அவ்வப்போது கடைக்கு வந்து விட்டு போனாள் என்பதுதான் உண்மை. சரி, உங்களை பற்றி எதுவுமே சொல்லலையே. எங்கள் வீட்டில் அப்பா ரியல் எஸ்டேட் அது இதுன்னு சும்மா சுற்றிட்டு இருப்பார். அம்மா வீட்டில் தான் இருக்காங்க. எனக்கு அக்கா ஒருத்தி இருக்கா. அவளுக்கு கல்யாணம் வேண்டாங்கிற மனநிலையில் இருக்கா. ஏன்?
ஏன் அப்படி ஒரு முடிவுக்கு வந்தாங்க என்று கேட்டாள் புவனேஸ்வரி. அவளுக்கு பிடிக்கல, அவ்வளவுதான். இல்லை, நிச்சயமாக வேறு ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கும். உண்மைதான். அவளுக்கு மாமா ஒருத்தர் இருந்தார். அவர் தான் இவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு வீட்டில் எல்லாருமே நினச்சிருந்தோம். அவளுக்கும் எங்கள் மாமனை ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர் இப்போ இல்லை. ஏன், என்னாச்சு? இல்லை, காடு கரையெல்லாம் விற்று ஃபாரின் போகணும்னு பணத்தை விட்டு ஏமாந்து எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரியாமலே சூசைட் அட்டம் பண்ணிட்டார். அதிலிருந்து அவளும் மூடு அப்செட் ஆன மாதிரி ஆயிட்டா. எனக்கு தம்பி தங்கச்சி வேறு யாரும் இல்லை. அவளுக்கு அடுத்தது நான் தான். எங்கள் வீட்டில் மாமா இறந்ததுக்கு பிறகு நிம்மதியே இல்லாமல் போச்சு. எங்கள் அக்காவுக்கு வேறு இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கலான்னா அவள் எதுக்குமே ஒத்துக்க மாட்றா. இப்போ சமீப காலமாக எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா நீயாவது கல்யாணம் பண்ணிக்கடா அப்படின்னு என்னை ஒரே தொந்தரவு பண்ணுறாங்க. எனக்கு எங்கள் அக்காவை வீட்டில் வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கணுன்ற எண்ணமே இல்லை. நமக்கு இந்த ஜாதி மதம் குலம் கோத்திரம் இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லைங்க. பொண்ணு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா, மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிச்சிருக்கா, பொண்ணு வீட்டையும் மாப்பிள்ளை வீட்டையும் தெரிஞ்சவங்களை வச்சு விசாரிச்சுட்டு மாலை மாற்றிக்க வேண்டியது தான், சிம்பிள். எனக்கு ஓகே என்று உடனே புவனா சொல்ல சற்று அதிர்ச்சியான தினேஷ், என்ன சொல்கிறீங்க? இல்லை இல்லை என்ற தடுமாற்றத்துடன், இல்லை நீங்கள் சொன்ன எல்லா ஃபார்முலாவும் எனக்கும் ஓகேன்னு சொன்னேன். கேஷியர் தினேஷ் சிரித்தபடியே, பரவாயில்லைங்க, இன்றைக்கி உங்ககிட்ட பேசுனதுக்கு எனக்கு கொஞ்சம் மன ஆறுதலாக இருக்குது. நான் எங்கள் வீட்டில் உள்ள பிரச்சனையை யார்கிட்டையும் சொன்னதே இல்லை. ஆனந்தி அக்காவுக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி அவங்க பிரச்சனையே பெருசாக இருக்கிறதால நான் என்னை பற்றி அவங்கக்கிட்ட இவ்வளவு தெளிவாக சொன்னதே இல்லை. பரவாயில்ல, நீங்கள் உங்கள் பிரச்சனை இவ்வளவு இருந்தாலும் கூட முதலாளி அம்மா குடும்பத்துக்காக அவங்க நல்லா இருக்கட்டும்னு எவ்வளவோ போராடுறீங்க. உண்மையிலேயே நீங்கள் கிரேட் என்று சொன்னால். அதற்குள் கடைக்கு ஒரு கூட்டம் வந்துவிட்டது. சரி, ரொம்ப நேரம் நாம் பேசிட்டோம், உங்களுக்கு வேலை வந்துடுச்சு, எனக்கும் நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்பட்டுமா என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள். போகும்போது ஃபோனில் பேசிக்கலாம், கண்டிப்பாக ஃபோன் பண்ணுவேன், ஃபோனை எடுங்க என்று இரண்டு வார்த்தையில் பதிலை சொல்லிவிட்டு நகர்ந்தாள். அவள் போன பிறகும் கூட கடையில் வேலையை செய்பவர்கள் அவர்களுக்குள் கிசுகிசு என பேசிக்கொண்டார்கள். கேஷியர் தினேஷுக்கு சற்று மன ஆறுதல் அடைந்தது போல் காணப்பட்டான். அப்போது கடையில் கூட்டத்திற்கு பின்னே சிவக்குமாரின் கார் வந்து நின்றது. சிவக்குமார் காரிலிருந்து இறங்கியவன் கடையிலிருந்து வெளியே போன புவனேஸ்வரியை பார்த்தபடி உள்ளே வருகிறான். ஆனால் புவனேஸ்வரி சிவக்குமாரை கவனிக்கவில்லை. சிவக்குமாருக்கு புவனேஸ்வரியை எங்கேயோ பார்த்தோம் என்ற குழப்பத்திலேயே உள்ளே வருகிறான். திருமகள் தேடி வருவாள் பகுதி பதினேழு.